அன்பிற்கினிய செம்மொழி சிற்பி நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொளி பதிவில் நாம் காண இருப்பது கர்ம வீரர் காமராஜர் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்கள் 10. கர்ம வீரர் காமராஜர் 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் நாள் இம்மண்ணில் பிறந்தார். அவரது பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நாளில் அவரை பற்றிய 10 சுவாரஸ்யமான தகவல்களை இக்காணொளியில் காண இருக்கிறோம். 1. காமராஜர் பாரதி பக்தர். எப்பொழுதும் தன்னுடன் பாரதியார் கவிதைகளை வைத்திருப்பார். 2. மலர் மாலைகள் அணிவித்தால் அவர் கழுத்தில் வாங்க மாட்டாராம், கையில் மட்டும் வாங்கிக் கொள்வாராம். ஏனென்றால் மலர் மாலைகள் அணிவிப்பது அவருக்கு பிடிக்காதாம். அதே சமயம் கதர் துண்டுகள் அணிவித்தால் உடனே ஏற்றுக்கொள்வாராம். கதர் துண்டுகள் என்றால் மிகவும் பிடிக்கும். ஏனென்றால் பாலமந்திர் என்ற ஆதரவற்றோர் இல்லத்திற்கு அந்த கதர் துண்டுகளை கொடுத்து விடுவாராம். 3. காமராஜர் தனது ஆடைகளை தானே துவைத்து கொள்வாராம். காமராஜர் ஒருவரை ஒரு முறை பார்த்து பேசிவிட்டால் அவரை எத்தனை ஆண்டுகள் கழித்து பார்த்தாலும் மிக சரியாக சொல்வாராம். அந்த அளவிற்கு அவரிடம் ஞாபக சக்தி மிகுந்திருந்தது. 5. தமிழ்நாட்டில் எந்த ஊர் பற்றி பேசினாலும் அந்த ஊரில் உள்ள தியாகிகளின் பெயர் மற்றும் விவரங்களை துல்லியமாக சொல்லி அருகில் இருப்பவர்களை ஆச்சரியப்படுத்துவாராம். 6. தன் ஓட்டுநர் உதவியாளர்களிடம் அதிக அக்கறை காட்டுவாராம். குறிப்பாக அவர்களை சாப்பிட்டு விட்டார்களா என்று ஒவ்வொரு முறையும் பார்த்து உறுதிப்படுத்திக் கொள்வாராம். 7. சட்டத்தை காரணம் காட்டி எந்த ஒரு மக்கள் நலத்திட்டத்தையும் கிடப்பில் போட காமராஜர் அனுமதித்தே இல்லையாம். மக்களுக்காக தான் சட்டமே தவிர சட்டத்திற்காக மக்கள் இல்லை என்று அடிக்கடி அதிகாரிகளிடம் கூறுவாராம். 8. வட இந்திய மக்கள் காமராஜரை காலாகாந்தி என்று அன்போடு அழைப்பார்களாம். காலாகாந்தி என்றால் கருப்பு காந்தி என்று அர்த்தம். 9. கிங் மேக்கர் என்ற பட்டத்தை பெற்ற காமராஜர் 9 ஆண்டுகள் ஆட்சி செய்தார். ஆனால் ஒரு முறை கூட அவர் ஆட்சி மீது ஊழல் புகார்கள் எழவில்லை. 10. காமராஜருக்கு ராமரை மிகவும் பிடிக்கும். தம் ஓய்வு நேரங்களில் ராமாயணத்தை படிப்பார். முதல்வராக இருந்து இறுதி வரை வாடகை வீட்டிலேயே வாழ்ந்த பெருமகனார் பெருந்தலைவர் காமராஜர் மட்டுமே என்பதை உறுதியாக சொல்ல முடியும். அத்தகைய பேரும் புகழும் கொண்ட காமராஜர் 1975ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் நாள் நம்மை விட்டு பிரிந்தார். அவர் மண்ணை விட்டு பிரிந்தாலும் அவர் புகழ் இன்றல்ல நாளையல்ல என்றும் மக்கள் நெஞ்சில் வாழும் என்பதை கூறிக்கொண்டு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.